Hello, hi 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 hi. வணக்கம். வீட்டுக்கு யாரும் ஷேர் பண்ணுறதில்ல, லைக். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Slow notes send message. Hello, hi நண்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஹாய், ஹலோ, எந்த ஊர்லேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டாச்சுங்களா? லைவ் பார்த்து கொண்டு இருக்கும் நண்பர்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சா? லைவ் பார்க்குறவங்க நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணாதான் நீங்கள் எந்த ஊர், எங்கே இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். லைவ் பார்த்துட்டு நண்பர்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம், இனிய இரவு வணக்கம். Bye bye. Hello friends, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? Hello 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 hello, how are you? Who are you? Tell my channels. அனைத்து நண்பர்களும் வரவில்லை, வந்தாலும் சேரவில்லை. மெசேஜ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் மெசேஜ் பண்ணாதான் நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். மறக்காம ஹாய் பண்ணுங்க. ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. To full of the live. Hello guys, அனைவருக்கும் வணக்கம். இனிய இரவு வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சுங்களா நண்பர்களே? லைவ் பார்த்து கொண்டிருக்க நண்பர்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சா? நிறைய பேர் கமெண்டே பண்ண மாட்டீங்க. என்னாச்சு, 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 என்னாச்சு? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் அண்ட் பண்ணுறதில்ல, என்னாச்சுன்னு தெரியல. Hello, hi, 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 வணக்கம், வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள், நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துருக்கீங்க, மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். வணக்கம், வணக்கம் தமிழர்களே, வணக்கம் தமிழர்களே, வணக்கம். நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டாச்சுங்களா? லைவ் பார்க்குற நண்பர்கள் சாப்பிட்டாச்சா? சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள். உங்கள் ஊரை சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்கள் நகரத்தை சொல்லுங்கள். தமிழா, ஹிந்தியா, இங்கிலீஷா? ஹலோ, बोलो भैया, बोलो। हिंदी में बताओ, हिंदी में बताओ, बताओ।
हिंदी आता है, थोड़ा थोड़ा मालूम है, थोड़ा तेलुगु, तेलुगु, இங்கிலீஷ், தமிழ். வணக்கம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ, வணக்கம். நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் போடுறீங்க? நீங்கள் இன்னைக்கு டவர் சரியா ப்ராப்ளம் இருக்கு. பியூட்டிஃபுல். கேளுங்க. Hi, how are you bro? I am Chennai. My name Thiagarajan. வணக்கம், வணக்கம் முத்துக்குமார். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? Today any speech? Hi, வணக்கம், வணக்கம். லைக் போட்டுக்கோங்க, லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க பிரதர், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களே, சாப்பிட்டாச்சுங்களா? முத்துக்குமரன் டெல்லி, டெல்லி எஸ். நிறைய. I am Venkat from Madurai. வணக்கம் ப்ரோ. Working is Sivakasi. சிவகாசியில் என்ன ப்ரோ ஒர்க் பண்ணுறீங்க? பட்டாசா, சரவெடியா? ஒர்க் சிவகாசி. பிரதர், சிவகாசியில் பட்டாசுலாம் ரேட்டு கம்மியாக கிடைக்குமா? கண்டிப்பாக சொல்லுங்கள். I am PC and game trailer. Your live are clear. Okay, கிளியராக இருக்கா ப்ரோ? கம்மியாக தான் கிடைக்கும் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ. நாங்களும் சிவகாசியில் தான் ஆர்டர் போடுறோம். ஆனால் ரொம்ப ரேட்டாக இருக்குது ப்ரோ. ஹோல்சேல் ஹோல்சேல் சொல்லி நிறைய பேர் ரேட்டு ஜாஸ்தியாக போட்டுறாங்க. நாங்களும் என்ன பண்ணுறது, தீபாவளி ஆச்சுன்னு வாங்கிடுறோம். ஓகே ப்ரோ, சாப்பிட்டாச்சுங்களா நீங்கள்? முத்துக்குமரன், சாப்பிட்டாச்சுங்களா? இப்போ கிளியராக தெரியுதா என்னுடைய வீடியோ? ஓ, voice break, tower problem.
Not clear, voice break. Okay, இப்போ கேட்குதா ப்ரோ? லைவ் பார்க்குறவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறதில்ல, லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைலில் ஒர்க் பண்ணுறேன். Chennai, I am Chennai, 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 Chennai. Vannarapettai கேள்விப்பட்டீங்களா? வண்ணாரப்பேட்டையில் ஒரு ஹலோ ப்ரோ, சாப்பிட்டாச்சுங்களா? நீங்கள் சாப்பிட்டாச்சிங்களா ப்ரோ? நான் சாப்பிட்டாச்சு. கேட்குதா வாய்ஸ் கிளியராக கேட்குதா bro? Hello hello hello, hi hi hi. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவ் பார்க்குறவங்க வணக்கம். Today nice looking bro, sweet dream, take care. <laughs> Okay okay. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களா, அது இன்னைக்கு கொஞ்சம் நடந்திருக்கு. இன்னும் 1 வீக்கில் கம்ப்ளீட் ஆகிடும். எல்லாருக்கும் என்னுடைய ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் சொல்ல போகிறது என்னவென்றால், நான் புதிய ஒரு பைக் எடுக்கலான்ட்டு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து அதில் ஒரு வண்டி வாங்கணும்னா அதில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும், அது உங்களுக்கும் தெரியும். ஒரு கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு வண்டி எடுக்கணும்னா அது சாதாரண இது கிடையாது. மாமா லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க நண்பர்களே. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. லைக் போட்டு என்னுடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Good bro, sweet dream, take care. நீங்கள் யார், எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. சாப்பிட்டாச்சுங்களா சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும்? சாப்பிட்டாச்சா? வியூவர்ஸ் நண்பர்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சா?
Muthukumaran, your live not clear, voice break, network. Yes bro, tower problem. Tower ப்ராப்ளமாக இருக்குது. மாமா சத்தமாக பேசுன்னு கேட்குறீங்க, யாருன்னு புரியல. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்க. சரியான வாய்ஸ் கிளியரன்ஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க. கூடிய சீக்கிரத்தில் வாய்ஸோட மீட் பண்ணலாம். என்னுடைய வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கல, கேட்கல, கேட்கல. நிறைய பேர் சொல்கிறீங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, லைக் பண்ண மாட்டாங்க, லைக் பண்ண மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லைக் போட்டுக்கங்க, லைக் போட்டுங்க, லைக் போட்டுங்க, லைக் போட்டுங்க. டபுள் டச் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் போட்டுறீங்க, லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பர்களே? லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்டில் பதில் சொல்லுங்கள். அனைவரும் சாப்பிட்டாச்சா? முத்துக்குமரன், சாப்பிட்டாச்சா ப்ரோ நீங்கள்? Your Delhi இப்போ கேட்குதா முத்துக்குமரன் அவர்களே? நமது நண்பர்கள் நிறைய பேர் வர்றதில்லை லைவில். என்னுடைய டைம் பார்த்தீங்கன்னா 11 டு 12 மணிக்குள்ளே தான் என்னுடைய லைவ். 1 hour half an hour தான் போடுவேன். ஆனால் ஒர்க்கு போகிறதுனால டயர்டாக இருக்கிறதுனால நான் அவ்வளோ லைவ் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியல. உடம்பு டயர்டாக இருக்குன்னு படுத்துருவேன். நீங்கள் என்னுடைய லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் கமாண்ட் பண்ணுங்கள், command. Hi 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 hi. நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் TPK fire சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே பண்ண மாட்டேங்க. எதனால், என்ன பிரச்சனை? லைவ் பார்க்குற டச் பண்ணிக்கங்க, டபுள் டச் பண்ணிக்கங்க, double touch, double touch, double touch, double touch, double touch.
நல்ல நல்ல பேசுவோம், நல்லது நல்லதை பேசுவோம். நாளைக்கு இன்னைக்கு நான் வாழ்க்கையில் முதல் முதலாக ஒரு புதிய பைக் எடுக்க அட்வான்ஸ் கொடுத்திருக்கேன் நண்பர்களே. நீங்கள் அனைவரும் வாழ்த்துக்களை, உங்கள் வாழ்த்துக்களை அனுப்புமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். லைவ் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். என்னுடைய பைக் Activa 125 disc model. வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? டியூட்டிக்கு போயிட்டு இருக்கீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? Thank you, தேங்க்யூக்கா. லைக் போட்டுக்குங்க, லைக் போட்டுக்குங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. சாப்பிட்டாச்சுங்களா? டியூட்டியில் இருக்கீங்களா? பாம்பேவா தேனியா? பாம்பேல இருக்கீங்களா, தேனியில் இருக்கீங்களா? திருவண்ணாமலை குருஜி சிஷியன் குழந்தாய், நீ வீர பிறவியில் சீன நாட்டின் மாபெரும் ஒட்டகச்சிவிங்கியாய் பிறந்து வாழ்ந்திருக்கின்றனர் குழந்தாய். அப்படியே ஆகட்டும். 3 லைக் போட்டாச்சு. ஓகே ஓகேக்கா, உங்களுடைய லைக் வந்துச்சு. நீங்கள் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? உங்கள் சேனல் எனக்கு வர மாட்டேங்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா நார்மல் வீடியோவில் கமெண்ட் போடுங்க. உங்கள் சேனல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா வந்திருக்கும். உங்கள் சேனல் வரல. சப்ஸ்கிரைபில் நீங்கள் என்ன உங்கள் சேனல் நேம்? அங்கித் தேவி. ஓகேக்கா, சாப்பிட்டாச்சிங்களா? டியூட்டிக்கு போயிருக்கீங்களா? டியூட்டிக்கு போகலையா? நிறைய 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 பேர் லைக் போடுறதில்லக்கா. லைக் போட மாட்றாங்க, சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. கஷ்டம்.
சாப்பிட்டாச்சுங்களா? சப்ஸ்கிரைபர் அனைவரும் சாப்பிட்டாச்சுங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கஷ்டப்படுறது சாப்பிட்றதுக்கு தான். அதை சாப்பிட்டீங்கன்னா எல்லாருக்கும் திருப்தி. சாப்பிடாதவங்க சாப்பிட்டு வாங்க. ஏன்னா டைம் போயிட்டே இருக்கு. சப்ஸ்கிரைபர் அனைவரும் சாப்பிட்டாச்சா? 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 என்னுடைய கேள்வி முதலாவது, நீங்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு தான் மற்ற வேலையை அனைத்தும் பார்க்க வேண்டும். லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க நண்பா. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க. அக்னி தேவி, அக்னி தேவி அக்கா சாப்பிட்டாச்சுங்களா? தேனியில் இருக்கீங்களா இல்லை பாம்பேயில் இருக்கீங்களா? லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போட்டு சேனலுக்கு லைக் போட்டு லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போட்டுட்டே இருங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுட்டே இருங்க, லைக் போட்டுட்டே இருங்க. நிறைய நிறைய பேர் லைக் போடுறாங்க, நிறைய நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் சப்போர்ட்டே பண்ணுறாங்க. ஏன் எதனால சொல்லுங்கள்? நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அந்த மனிதன் தங்கி நடக்கும். தூங்காத விளக்கம். Slow mode is on, send a message every 1 second. அப்படின்னா மெசேஜ் ஸ்லோவாக தான் வரும் உங்களுக்கு. எவ்ரி மெசேஜ் நீங்கள் என்ன மெசேஜ் பண்ணாலும் எனக்கு ஸ்லோவாக தான் சென்ட் ஆகும். அதனால் நீங்கள் சீக்கிரம் சீக்கிரம் மெசேஜ் பண்ணுங்கள். லைவ் பார்க்குற நண்பர்கள் லைக் போட்டுக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க.
1945 சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஆனால் 132 சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் வந்திருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் எங்கே போனீங்க சொல்லுங்கள்? நிறைய சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க. இந்த சப்ஸ்கிரைபர்லாம் ஒருத்தரும் மெசேஜ் பண்ணுறதில்ல, சேட் பண்ணுறதில்ல, கமெண்ட் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைபர் பண்ணுறதில்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hello hello, hi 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 hi, வணக்கம் வணக்கம். நிறைய பேர், நிறைய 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 பேர் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் போட்டுக்கோங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குட்டி குட்டி த்ரீ லைக் டன் போட்டுட்டேன். தேர்ட் லைக் போட்டுட்டேன். கைகளுக்கு சொந்தமே மறவாதே. குருஜி சிஷியன் குழந்தாய், நீ வீர வீர போன பிறவி சீன நாட்டின் மாபெரும் அறுவை சிகிச்சை விஞ்ஞானி தூக்கம் தூக்கம் கனவில் வரவில்லை, சொப்பனம் காண வழியில்லை. தூக்கம் கனவில் வரவில்லை. ஹலோ நண்பர்களே, நீங்கள் அவ்வளோதானே? என்னுடைய லைக் போடுறவங்க லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்று ஒன்று சேருங்கள் மனமே, மனசுக்குள்ளாய். ஹலோ, கேக்குதா பிரதர்? கேக்குதுங்களா? கேக்குதா?